அனைவருக்கும் வணக்கம். வணக்கத்திற்கும் போற்றுதலுக்கும் உரிய எங்கள் குடும்பத் தலைவர், அறநெறி பிறழாத அரசியல் தத்துவத்தினுடைய தலைவர் ஐயா ஜி.கே. வாசன் அவர்களுடைய பாதம் பணிந்து, எங்கள் பதிவாளர் எல்லோர் பெயரையும் அழைத்து பாராட்டியதினால் நான் எல்லோர் பெயரையும் சொல்ல விழையவில்லை. அன்பிற்கினிய தொழிலதிபர் எம்.எஸ். மூர்த்தி அவர்கள், பேரறிவாளர் மலையூர் புருஷோத்தமன் அவர்கள், கலைஞர் மு. கருணாநிதி அவர்கள் வசனம் எழுத திரைப்படத்தை இயக்கிய இயக்குனர் பாலி அவர்கள், காவல்துறையில் உயர் அதிகாரியாக இருந்தாலும் கலர் சட்டையிலே வந்து அமர்வேன் என்று இந்த மேடையிலே அமர்ந்து கொண்டிருக்கின்ற வளவன் அவர்கள் உள்ளிட்ட அத்தனை பேரையும் நான் மிகுந்த சிறப்போடு வணங்கி தொடங்குகிறேன். நான் ஏன் சட்ட புத்தகத்தின் பக்கம் திரும்பினேன்? ஆன்மீகம் பேசுவதும் இலக்கியம் பேசுவதுமான என் வாழ்க்கை பயணத்திலே ஏன் சட்டம் நுழைந்தது என்றால், கடந்த வருடத்திற்கு முந்தைய வருடம் சட்டம் குறித்தும் மாணவர்கள் எதிர்கொள்ளுகிற போதை சிக்கல் குறித்தும் ஆக்கப்பூர்வமாக பேச வேண்டிய பேச்சாளர்கள் தேவை என்று தமிழக அரசு நினைத்த மாத்திரத்தில் ஒரு பெருந்தகையாளர், அப்படி ஒரு நபர் என்னிடத்தில் இருக்கிறார், அவருடைய நிறம் என்ன, பின்னணி என்ன என்றெல்லாம் கேட்கக்கூடாது, அவரை அனுப்பி வையுங்கள் என்று எனக்கு உத்தரவு வாங்கி தந்தார். நான் முதன் முதலில் எஸ்ஐடி கல்லூரியிலே தான் சட்டம் குறித்து பேசினேன். தொடர்ந்து 6 அரசு கல்லூரியிலே பேசிய பொழுது அந்த இயக்குனர் என்னை யார் சிபாரிசு செய்தார்களோ அவர்களை அழைத்து என்ன சொன்னார்களோ தெரியாது. அந்த பேராசிரியர் என்னிடத்தில், என்றாவது ஒரு நாள் நீங்கள் வண்டலூர் வரை வர முடியுமா என்று கேட்டார்கள். நான் வருகிறேன் என்று சொன்னேன். ஏதோ ஒரு நிகழ்ச்சிக்காக அழைத்து போகிறார் என்று நினைத்தேன். ஆனால் வண்டலூருக்கு போன பிறகுதான் தெரிந்தது, அவர்கள் என்னை சட்டத்திலே ஆராய்ச்சி செய்ய வேண்டும் என்று கிரசன்ட் கல்லூரியிலே சேர்த்து விட்டார்கள் என்று. நான் இருவருக்கு நன்றி சொல்லாமல் இந்த உரையை நிகழ்த்த முடியாது. என்னுடைய மூத்த சகோதரர் சிவனேசன் அவர்களும் இளைய சகோதரர் சரவணன் அவர்களும் வருகை தந்திருக்கிறார்கள். அவர்கள் சாட்சியாக நான் சொல்லுகிறேன்.
சட்டம் குறித்து நீங்கள் ஆராய்ச்சி செய்ய வேண்டும், உங்களுடைய சட்ட அறிவை பயன்படுத்த வேண்டும் என்று எனக்கு முனைப்பு காட்டிய பேராசிரியர் பர்வீன் சுல்தான் அவர்களுக்கு நான் இந்த நேரத்திலே நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த புத்தகத்தை மிகவும் ஆர்வமாக ஏற்றுக்கொண்டு 3 புத்தகத்தையும் தாருங்கள், நான் பதிப்பித்து தருகிறேன் என்று தாயுள்ளத்தோடு அன்பு பாராட்டிய எமரால்டு நிறுவனத்திற்கும் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். நண்பர்களே, 3 புத்தகமும் வேறு எதை குறித்தும் பேசவில்லை, அடிப்படை உரிமை குறித்து செல்கிறது. அது ஃபண்டமெண்டல் ஃப்ரீடம்ஸ் என்று அழைக்கப்படுகிற அடிப்படை உரிமைகளை பற்றி பேசுவதாக இருந்தாலும் சரி, freedom of speech and expression என்று சொல்லக்கூடிய இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தினுடைய ஷரத்து 19 சொல்லுகின்ற 1வது பிரிவினுடைய ஏ உட்பிரிவு சொல்லக்கூடிய பேச்சு என்பது என்ன? அந்த பேச்சு எதை குறித்து பேசுகிறது? வெறும் பேச்சு சுதந்திரம் மட்டும்தானா, வெறும் மேடை பூச்சின் அலங்காரமா என்று பார்க்கிற பொழுதுதான் லார்ட்ஷிப் என் முன்னிலையில் பல வழக்குகள் கவனத்திற்கு வருகிறது. எது பேச்சு சுதந்திரம்? ஓவியம் வரைவது கூட பேச்சு சுதந்திரம் தானே, எழுதுவது கூட பேச்சு சுதந்திரம் தானே. ஒருவன் மண்பாண்டம் செய்கிறான், ஒருவன் அழகிய சிற்பக்கலை செய்கிறான், ஒருவன் பத்திரிகையில் எழுதுகிறான், ஒருவன் சமூக ஊடகத்தில் எழுதுகிறான். அவனுக்கென்று தனித்தனி சட்டங்களை பிறப்பிக்க வேண்டாம், அத்தனையும் அரசமைப்பு சட்டத்திற்குள் வரும் என்கின்ற நியதியை பல ஆண்டுகளுக்கு முன்பாக தொழில்நுட்பம் வளராத காலத்தில், சமூக ஊடகம் இல்லாத காலத்தில் ஒரு மனிதன் சிந்தித்திருக்கிறானே, அந்த மனிதன் தான் பேரறிவாளன் அம்பேத்கர் அவர்கள். அதனால்தான் அந்த சட்டத்தை குறித்து எழுதுகிற பொழுது இலக்கியத்திலே சொல்லுவார்கள், நீங்கள் கம்பனை பேசினால், நீங்கள் மகாபாரதம் பேசினால், நீங்கள் திருக்குறள் பேசினால், எழுத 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 புதிய புதிய கருத்துக்கள் இன்டர்பிரேட் பண்ணிக்கொண்டே இருக்கலாம் என்று சொல்லுவார்கள். நான் சொல்லுகிறேன், இன்னும் பல நூறு ஆண்டுகள் கடந்தாலும் உலகத்தில் எந்த அரசியல் அமைப்பு சட்ட புத்தகத்திலும் இல்லாத சிறப்பு, படிக்க படிக்க புதிய புதிய தகவல்களை அன்றைய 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 நொடிகளில் மாற்றி மாற்றி புதுப்பித்து காட்டக்கூடிய பேராற்றல் நிறைந்த அற்புத விளக்கு என்கிற ஜோதியை அம்பேத்கர் அவர்கள் இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்திலே புதைத்து தந்திருக்கிறார். 7வது முறையாக இந்திய அரசியல் சாசனத்தை திருத்தி எழுதிய பொழுது அம்பேத்கர் அவர்கள் சொன்னார், நான் ஒரு வாடகை குதிரை, நான் ஒரு வாடகை குதிரை, என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னார்களோ அதை என் விருப்பத்திற்கு, உன்னிப்பாக கவனியுங்கள், என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னார்களோ அதை என் விருப்பத்திற்கு எதிராக எழுதி முடித்தேன் என்று பேரறிவாளர் சொன்னதை நான் சொல்லியிருக்கின்றேன். அந்த ஒரு நெருக்கடியான சூழலில் சமூக விஞ்ஞானத்துக்கு வருகிறேன். அரசியல் அமைப்பு சட்டம் எழுதப்படுவதற்கு முன்பாக உலகம் முழுவதும் எழுதப்படாத சட்டங்கள் இருந்த காலத்திலே ஒரு பேரறிவாளன் கலேலியோ சொன்னான், இதோ வழக்கமாக இருக்கிறது, மீன் கெட ஆரம்பிப்பது அதனுடைய தலையிலிருந்து தான். பெண்களுக்கு தெரியும், செதில் தூக்கி பார்த்து தானே மீனை வாங்குவீங்க, அது நல்லா இருக்கா இல்லையான்னு. தலையிலிருந்து தான் மீன் கெட ஆரம்பிக்கிறது. இந்த மனிதர்களின் தலையிலிருந்து தான் அவனுடைய சுய ஒழுக்கம் கெட ஆரம்பிக்கிறது. எப்பொழுதெல்லாம் அவன் தலையில் கொழுப்பு ஏறுகிறதோ அப்பொழுதெல்லாம் அவன் இன்னொரு மனிதனுக்கு எதிரானவனாக மாறுகிறான் என்று சொன்னார்களே, ஏன் மாறுகிறார்கள்? அப்படி அத்துமீறுகிறவர்களுக்கு அதிகாரம் எப்படி காப்பாற்றும் என்பதற்கான புத்தகம் தான் இந்த அரசியல் அமைப்பு சட்டமும் ஃபண்டமெண்டல் ஃப்ரீடம்ஸ்.